ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்று. தத்து அரோச்சத தைத்யஸ்ய தத்ர அந்யேய அசுராதிபாக சம்பரோ அரிஷ்ட நேமிஷ்ச ஏ ச திரிபுரவாசின. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத் அந்த வார்த்தைகள் அனைத்தையும், தூ ஆனால், அரோச்சத மிகவும் திருப்தி அளிப்பவனாயிருந்த, தைத்தியஸ்ய பலிமகாராஜனிடம், தத்ர அது மட்டுமில்லாமல், அந்யே மற்றவர்களும், ஏ இருந்தவர்களும், அசுரதிபா அசுரர் தலைவர்களும், சம்பர சம்பரன், அரிஷ்ட நேமி அரிஷ்டநேமி, ச தவிரவும், ஏ மற்றவர்கள், ச மேலும், திரிபுரவாசின திரிபுரவாசிகள் அனைவரும். டிரான்ஸ்லேஷன். தேவேந்திரனால் அறிவிக்கப்பட்ட திட்டங்களை பலி மகாராஜனும் சம்பரன் மற்றும் அரிஷ்டநேமி என்ற அவரது உதவியாளர்களும் முதலான மற்ற எல்லா திரிபுரவாசிகளும் உடனடியாக ஏற்றுக்கொண்டனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அரசியல், அரசியல் தந்திரம், ஏமாற்றும் தன்மை மற்றும் இரு பிரிவுகளுக்கு இடையிலான தனிநபர் அல்லது சமூக பேச்சுவார்த்தை ஆகியவை இந்த உலகில் இருப்பதை நாம் காண்கிறோம். இவை உயர் கிரக அமைப்புகளிலும் உள்ளது என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து தெளிவாகிறது. தேவர்கள் அமிர்தத்தை உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற திட்டத்துடன் பலி மகாராஜாவிடம் சென்றனர். ஆனால் தேவர்கள் ஏற்கனவே பலவீனம் அடைந்துள்ளதால் அமிர்தம் உற்பத்தியானதும் அதை தேவர்களிடமிருந்து பறித்து கொண்டு தங்களது சுய நோக்கங்களுக்காக அந்த அமிர்தத்தை உபயோகித்து கொள்ளலாம் என்று எண்ணிய அசுரர்கள் உடனே அதற்கு சம்மதம் தெரிவித்தார்கள். உண்மையில் தேவர்களுக்கும் கூட அதே எண்ணம்தான் இருந்தது. தேவர்கள் முழுமுதற் கடவுளாகிய பகவான் விஷ்ணுவின் பக்தர்களாக இருந்தனர். ஆனால் அசுரர்களோ பகவான் விஷ்ணுவை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. இதனால் பகவான் விஷ்ணு தேவர்களுக்கு துணையாக இருந்தார். இதுவே இவர்கள் இருவருக்கு இடையே உள்ள ஒரே வேறுபாடாகும். பிரபஞ்சம் முழுவதிலும் இரு பிரிவினர் உள்ளனர். விஷ்ணு குழுவினர் ஒரு பிரிவினர் அல்லது இறையுணர்வு கொண்ட குழுவினர் ஒரு பிரிவும், நாஸ்திகர்கள் மற்றொரு பிரிவும் ஆவார்கள். நாஸ்திக பிரிவினர் சந்தோஷமுடையவர்களாகவோ அல்லது வெற்றி உடையவர்களாகவோ ஒருபோதுமே இருந்ததில்லை. ஆனால் இறை உணர்வு கொண்ட பக்தர் பிரிவினர்கள் எப்போதும் மகிழ்ச்சியும் வெற்றியும் உடையவர்களாக திகழ்ந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு, தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.